நீங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா ஸ்டாக் வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. ஏன்னா நீங்க அதை ரிஸ்க்னு நினைக்கிறீங்க. உங்களுக்காகவே ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு புது ஐடியா இருக்கு. ஸ்டெடியான ரிட்டர்ன்ஸ், அதுவும் லோயர் ரிஸ்க். அது என்ன இன்வெஸ்ட்மெண்ட்னு கேட்டீங்கன்னா அதுதான் பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது. நிறைய பேரு ஸ்டாக்ஸ பத்தி பேசுவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ பத்தி பேசுவாங்க. ஆனா பெருசா இந்த பாண்ட்ஸ பத்தி யாருமே பேச மாட்டாங்க. ஆனா இந்த பாண்ட்ஸ் தான் one of the safer option. And அது மட்டும் இல்லாம பிக்ஸ்டான ரிட்டர்ன்ஸை தரக்கூடியது. அந்த Bond Investment பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நான் படிக்கிற விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போறதுதான் Bond Investments. உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பேலன்ஸா வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வழினே சொல்லலாம். சோ இந்த வீடியோல நம்ம பாண்ட்ஸ்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ரிஸ்க் என்ன, அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டா அதுல எப்படி இன்வெஸ்ட் பண்றது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். சரி, முதல்ல பாண்ட்ஸ்னா என்னன்றத பத்தி ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கலாம். பாண்டுன்றது ஒரு லோன் மாதிரிங்க. அந்த லோனை நீங்க ஒரு குறிப்பிட்ட டியூரேஷனுக்கு ஒரு கம்பெனிக்கோ இல்ல கவர்மெண்ட்டுக்கோ கொடுக்குறீங்க. அதுக்காக அந்த கம்பெனியோ இல்ல கவர்மெண்டோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட பே பண்ணுவாங்க. அந்த பர்டிகுலர் டியூரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய ஃபுல் அமௌண்ட்டையும் உங்ககிட்டயே கொடுத்துருவாங்க. இதுதாங்க பாண்ட். இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான டேர்ம்ஸ் இருக்கு. அது என்னன்றத பார்ப்போம். ஃபேஸ் வேல்யூ, எவ்வளவு அமௌண்ட்டை நீங்க கடனா கொடுக்குறீங்களோ அதுதான் ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது கூப்பன் ரேட். கூப்பன் ரேட்னா ஒண்ணுமே இல்லைங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் தான். அடுத்து மெச்சூரிட்டி டேட், அதாவது நீங்க கொடுத்த உங்க லோன் அமௌண்ட் உங்ககிட்ட திரும்ப வர அந்த தேதி. பாண்ட்ஸுக்கும் ஸ்டாக்ஸுக்கும் உள்ள மூணு மேஜர் டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஓனர்ஷிப். ஒரு கம்பெனியோட ஸ்டாக்கை நீங்க வாங்கிட்டீங்கனாலே அந்த கம்பெனியோட ஒரு சின்ன பகுதி உங்களுக்கு சொந்தம்னு சொல்லலாம். ஆனா பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஓனர்ஷிப் எதுவுமே கிடையாது. ரிட்டர்ன்ஸ்னு பார்க்கும்போது பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பிக்ஸ்டான ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஆனா ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து தான் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ரிஸ்க்னு பார்த்தோம்னா பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் லோ ரிஸ்க் தான். ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் பாண்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ரிஸ்க்ன்றது ரொம்பவே அதிகம் தான். சரி, இந்த பாண்ட்ஸ்ன்றது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். ஒரு உதாரணம் பார்ப்போம். நீங்க கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கான பாண்டை வாங்கிடுறீங்க. அதுக்கு கூப்பன் ரேட்டா, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டா 12% தராங்க. மெச்சூரிட்டி டேட் இன்னையில இருந்து 5 வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் உங்களுக்கு வருஷம் வருஷம் 12,000 இன்ட்ரெஸ்டா கொடுக்கும். 5 வருஷம் கழிச்சு உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டை, அதாவது அந்த 1 லட்சத்தை உங்ககிட்டயே திரும்பி கொடுத்துருவாங்க. இதை தாங்க பிக்ஸ்டு டெபாசிட்லயும் தராங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. பிக்ஸ்டு டெபாசிட்க்கும் இந்த பாண்ட்ஸுக்கும் உள்ள ஒரு பெரிய டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, பிக்ஸ்டு டெபாசிட்ல ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களுடைய அமௌண்ட்டை உங்களால எடுக்க முடியாது. அப்படி நீங்க எடுக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பெனால்ட்டியை நீங்க கட்டியாகணும். ஆனா பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த நேரம் வேணாலும் நீங்க அதை வித்துடலாம். அது மெச்சூரிட்டி டேட்டுக்கு முன்னையா இருந்தாலும் சரி. இந்த ரீசன் மட்டும் இல்லாம இன்னும் சில ரீசனுக்காகவும் பிக்ஸ்டு டெபாசிட்டை விட பாண்ட்ஸ் தான் சிறந்தது. அது ஏன்றத இந்த வீடியோவோட கடைசியில சொல்றேன். சரி, இப்போ இந்த பாண்ட்ஸோட டைப்ஸ்லாம் என்னென்னன்றத பார்ப்போம். முதல்ல கவர்மெண்ட் பாண்ட்ஸ். இதுதான் இருக்கிறதுலயே சேஃபான பாண்ட்னு சொல்லலாம். இந்த பாண்டை கவர்மெண்ட் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. அவங்களோட சில ப்ராஜெக்ட்ஸ்க்காக மணி ரைஸ் பண்றதுக்காக இந்த பாண்டை இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த பாண்டுக்கு கவர்மெண்டே பொறுப்பேத்துக்கிறதால ரிஸ்க்ன்றது கிடையவே கிடையாது. இன்ட்ரெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஒரு 6ல இருந்து 8% தருவாங்க. கவர்மெண்ட் பாண்ட்ஸுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா RBI bonds, treasury bills, SDLs அதாவது ஸ்டேட் டெவலப்மெண்ட் லோன்ஸ், இது மாதிரியான பாண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம். அடுத்த டைப் கார்ப்பரேட் பாண்ட்ஸ். இந்த பாண்ட்ஸை ஒரு பிரைவேட் கம்பெனியோ இல்ல பப்ளிக் கம்பெனியோ இஷ்யூ பண்ணுவாங்க. நியூ ப்ராஜெக்ட்ஸ்க்காக இல்ல கடன்களை அடைக்கிறதுக்காக இல்ல கம்பெனியோட எக்ஸ்பேன்ஷனுக்காக இந்த மாதிரியான காரணத்துக்காக கம்பெனி பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணி அது மூலமா மணி ரைஸ் பண்ணுவாங்க. இன்ட்ரெஸ்ட பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் பாண்ட்ஸை விட இங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். 7ல இருந்து 12% வரைக்கும் கிடைக்கும். ஆனா கவர்மெண்ட் பாண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இது சேஃப் கிடையாது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு கம்பெனியும் எந்த ஒரு காரணத்துக்காக வேணாலும் திவால் ஆகலாம். அதனால செக்யூர் பாண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்றது ரொம்பவே நல்லது. அதனாலதான் கார்ப்பரேட் பாண்ட்ஸ் மாடரேட் ரிஸ்க்ல இருக்கு. இதோட எக்ஸாம்பிள்ஸ பார்த்தோம்னா HDFC, Tata, Reliance bonds இந்த மாதிரியான பாண்ட்ஸ் சொல்லலாம். அடுத்த டைப் முனிசிபல் பாண்ட்ஸ். இதை இஷ்யூ பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா லோக்கல் கவர்மெண்ட். ரோடு போடுறதுக்கு, பிரிட்ஜ் கட்டுறதுக்கு, ஸ்கூல் கட்டுறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக லோக்கல் கவர்மெண்ட் ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. அதுக்காக அவங்க இஷ்யூ பண்ற பாண்ட் தான் இந்த முனிசிபல் பாண்ட்ஸ். இதுக்குமே கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கிறதுனால இதுவுமே லோ ரிஸ்க் கேட்டகரி தான். லோ ரிஸ்க் இருந்தாலே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொஞ்சம் கம்மியா தானே இருக்கும். அதனால இங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் 6ல இருந்து 9% உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த டைப் கன்வெர்டபிள் பாண்ட்ஸ். இது ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் பாண்ட்ஸ். இது மூலமா நீங்க ஆரம்பத்துல பாண்டா வாங்கிட்டு லேட்டரா அதை ஸ்டாக்ஸா மாத்திக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு 1 லட்சம் கொடுத்து ஒரு பாண்டை வாங்குறீங்க. மெச்சூரிட்டி பீரியட் 5 வருஷம் கழிச்சு அந்த 1 லட்சத்தை கேஷா நீங்க வாங்கிக்காம ஸ்டாக்ஸா மாத்தி நீங்க வாங்கிக்கலாம். இதுதான் கன்வெர்டபிள் பாண்ட்ஸ். சோ இதையெல்லாம் தான் முக்கியமான பாண்ட்ஸ் டைப்ஸ். நீங்க ஒரு பிகினரா இருந்தீங்க அப்படின்னா நீங்க கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது சேஃப்னு சொல்லலாம். சரி, இந்த பாண்ட்ஸ் எல்லாம் எங்க வாங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் பாண்ட்ஸ் நீங்க வாங்கணும் அப்படின்னா RBI retail டைரக்ட்ல வாங்கலாம், இல்ல NSE வாங்கலாம், இல்ல BSE வாங்கலாம். கார்ப்பரேட் பாண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லயும் வாங்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் வாங்கலாம். இதை எப்படி வாங்குறதுன்னு இன்னும் தெளிவான எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பத்தி தனியாவே ஒரு வீடியோ போடலாம். சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிக்ஸ்டு டெபாசிட்டை விட ஏன் பாண்ட் சிறந்தது அப்படின்ற ரீசனை பார்க்கலாம். முதல் ரீசன், நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பிக்ஸ்டு டெபாசிட்டை கம்பேர் பண்ணும்போது பாண்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்றது அதிகம் தான். பிக்ஸ்டு டெபாசிட்ல 5ல இருந்து 7% இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது அப்படின்னா பாண்ட்ஸ்ல 6ல இருந்து 12% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அடுத்ததா பாண்ட்ஸை எப்ப வேணாலும் நீங்க செல் பண்ணிக்கலாம். ஆனா பிக்ஸ்டு டெபாசிட்டை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களால உடைக்கவே முடியாது. அப்படி உடைச்சிங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை பெனால்ட்டியா கட்டணும். அடுத்ததா சில பாண்ட்ஸுக்கு டாக்ஸ் பெனிஃபிட்ஸும் உண்டு. ஆனா பிக்ஸ்டு டெபாசிட் மூலமா வர இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லி டாக்ஸபிள். அடுத்ததா பிக்ஸ்டு டெபாசிட்டோட கம்பேர் பண்ணும்போது பாண்ட்ஸுக்கு நிறைய வெரைட்டி இருக்கு, அதாவது நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. சோ இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு தெளிவா தெரியுது பிக்ஸ்டு டெபாசிட்ஸை விட பாண்ட்ஸ்ன்றது ரொம்பவே பிளெக்சிபிள். சோ இப்போ உங்களுக்கு பாண்ட்ஸ்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இதை பத்தி வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வேணும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். அடுத்த வாரம் வேற ஒரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திரு. நன்றி, வணக்கம்.